இப்போ இந்த ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டி இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டி ஒரு பயங்கர லென்த்தி டிபேட்டடு இன்னைக்கு வரைக்கும், இப்போ தூக்குன வரைக்கும். இது ஒரிஜினலாக த்ரீ not six ஏ அப்படின்னு தான் கான்ஸ்டியூஷன் டிராஃப்டில் டிஸ்கஸ் ஆகுது. இதை கடுமையாக எதிர்த்தவர் யாருன்னா வல்லபாய் பட்டேல். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் அது என்ன அவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு சிறப்பு சலுகை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் நடக்குது, ராஜா ஹரிசிங் ஹிந்து, மெஜாரிட்டி மக்கள் முஸ்லீம். ராஜா தான் தனியாக இருக்குன்னு ஆசைப்படுறாரு. அவர் நான் இந்தியாவோடையும் சேரல, பாகிஸ்தானோட சேரல, நான் பஃபர் ஸ்டேட்டாக இருக்கேன் அப்படிங்கிறார். பஃபர் ஸ்டேட்னா ரெண்டு பெரிய பவர் ஸ்டேட்டுக்கு நடுவில் இருக்க ஸ்டேட்டு, நான் இருக்கிறேன், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு ராஜா சொல்கிறார். ஆனால் மக்களில் ஒரு ட்ரைபு பைசுன் பைத்தூன் ஒரு ட்ரைப்ஸ், இந்த ட்ரைப் என்ன பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தான் மாரி யூனிஃபார்மாக போட்டுட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு ஒரு ஹிஸ்டாரியன் சொல்கிறாங்க. ஒரு ஹிஸ்டாரியன் உண்மையிலே பாகிஸ்தான் ஆர்மி பைட்டூன் ட்ரைப்ஸ்னு அவங்க கண்ணை தூக்கிட்டு உள்ள வந்துட்டாங்க. படையெடுத்து அவன் வந்து இந்த இடத்து நாட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்தியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு சாஃப்ட் ஸ்டேட், நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அங்கே பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடத்தாம ஆள் அனுப்பிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஸ்டேஜில் ஹரிசிங் வந்து ஏதாவது பண்ணுங்க, என்னை வந்து பிடிச்சிருவாங்க போல இருக்குன்னு சொல்லும்போது தான் இவங்க இந்தியன் ஆர்மியே போகுது. போய் அவங்கள பின் தள்ளுது. பின் தள்ளி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் ஒரு பீஸ் வருது. அதான் அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம வச்சுட்டு இருக்கோம்ல. அப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஹரிசிங்கோடைய பிரைம் மினிஸ்டர் யாருன்னா கோபால்சாமி ஐயங்கர், தமிழ்காரர். நான் ராஜாவும் இல்லை, ஆனால் அதே நேரத்தில் எனக்கு ஒரு தனி யூனிக்னஸும் வேணும் காஷ்மீருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை அவங்க டிராஃப்ட் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ இப்போ சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வரலாற்றில் பதிவாக இருக்காது. ஆனால் டிஸ்கஷனில் வல்லபாய் பட்டேல் இதை கடுமையாக இருக்கிறார். நேரு வந்து ஓகே பரவாயில்லப்பா அவங்களுக்கு இதை கொடுக்கலாம்னு சொல்றாரு. ஸோ த்ரீ செவன்ட்டியில் காஷ்மீருக்கு அந்த அந்தஸ்து வருது. இதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்டுக்கு சின்ன சின்ன ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்கோம். த்ரீ செவன்ட்டி ஒரு ஆர்டிகல் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் பிசிடின்னு நிறைய இருக்குது.